ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அதாவது பொதுவாக வில்லேஜ் ஹவுஸ் ஒய்ஃபுங்க ஃபேஸ் பண்ணுற ஸ்ட்ரகிள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். என்னன்னா, இப்போ ஒவ்வொரு ஹவுஸ் ஒய்ஃபுக்குமே கவர்மெண்ட் வேலைக்கு போகிறது அப்படின்றது வந்து மிகப்பெரிய கனவாக இருக்கலாம், சரிங்களா? ஏன் அவங்களுடைய லட்சியம் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லலாம், வாழ்நாளுடைய லட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா எனக்கும் அந்த மாதிரி தான், சரிங்களா? என்னதான் நம்ம படிச்சிருந்தாலையும் அதை மட்டும் பார்க்க முடியாது. இப்போ சிட்டி சைட்னா நம்ம அதை மட்டும் பார்த்துட்டு வீட்டு வேலை பார்த்துட்டு இருந்துக்கலாம். ஆனால் வில்லேஜ் லைஃப்ன்றது அப்படி இல்லை, சரிங்களா? ஏன்னா இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற கட்டாயத்தில் இருக்க வேண்டியதாக இருக்குது. நான் எப்படி இந்த வேலைலாம் பார்த்துட்டு என்னுடைய ஸ்டடீஸையும் கண்டினியூஸ் பண்ணுறேன் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? நாங்கள் அது ஒன்றுன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்னதான் நம்ம படிச்சிருந்தாலும் நமக்கான வருமானன்றது வந்து ஒன்று வேணும். அதுக்காக தான் நம்ம கவர்மெண்ட் வேலைக்கு போகணும் அப்படின்றது ஒவ்வொரு ஹவுஸ் ஒய்ஃபும் வந்து லட்சியமாக வச்சிருக்கிறது, சரிங்களா? அப்படி இருக்கும் பட்சத்தில் படிச்சிருந்தா மட்டும் நமக்கு போதாது, சரிங்களா? ஏன்னா நம்ம இப்போ எக்ஸாமுக்கு என்னதான் ப்ரிப்பேர் பண்ணாலுமே நமக்கான வருமானன்றது வந்து அந்த இடத்துல வேணும் வேணும். இல்லைனா கண்டிப்பாக நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்க, சரிங்களா? அதுவும் ஒரு சில விஷயத்துலாம் நம்ம என்னதான் சம்பாரிச்சாலுமே படிச்சுட்டு இவ மாட்டு சாணி வாடுறா, மாட்டு வேலை வாடுறா, மாட்டு வேலை செய்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே நம்மள வந்து ஏளனமாக பேசுகிறவங்க இருக்கதான் செய்கிறாங்க. இருந்தாலும் நமக்கு தான் தெரியும் நம்ம வந்து எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்காக இந்த வேலை செஞ்சிட்ருக்கோம் அப்படின்றது, சரிங்களா? ஏன்னா இப்போ நம்ம தனியாக இருந்தால் அது வந்து ஒன்றும் பெருசாக தெரியாது. நமக்கு ரெண்டு பசங்க, நம்ம வந்து ஒரு ஃபேமிலியை மெயின்டைன் பண்ணி இருக்கணும் அப்படின்னும் போது கண்டிப்பாக நமக்கான சைடு இன்கம் ஏதாவது ஒன்று வேணும். ஆனால் அது அவங்களுக்கு தெரியறதில்ல. சரி, பேசுகிறவங்க பேசிட்டே இருக்கட்டும், அது வந்து நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? அதனால தான் மாடு வச்சுட்டு பால் கறந்து ஊற்றுறேன். அந்த மாடு வச்சுட்டு பால் கறந்து ஊற்றிட்டோம், அந்த வேலை மட்டும் இல்லை. ஏன்னா அப்போ ஏன்னா வில்லேஜ் சைடில் மோஸ்ட்லி வந்து எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாவது நிலம் இருக்கும். அந்த நிலத்து வேலையும் பார்க்கணும், சரிங்களா? என்னதான் நம்ம ஆள் வச்சு செஞ்சாலுமே கண்டிப்பாக நம்மளும் அதில் இறங்கி செய்ய வேண்டியது கட்டாயம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் அதையும் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், சரிங்களா? ஏன்னா எனக்கெல்லாம் இப்போ எங்கள் அம்மா வீட்டில் வந்து இந்த மாதிரி மேட்டு நிலம் தான், இந்த மாதிரிலாம் தண்ணி பாய்ச்சற நிலம் கிடையாது. அதே மாதிரி இந்த மாதிரி வேலைலாம் எனக்கு செஞ்சு பழக்கமும் கிடையாது. எங்கள் அம்மா வீட்டில் மாடும் இல்லை, இந்த மாதிரி வேலை செஞ்சு பழக்கமும் கிடையாது. இங்கே வந்து தான் நான் வந்து எல்லாமே புதுசாக கற்றுக்கிட்டேன். என்ன பண்ணுறது, நமக்கான செய்ய வேண்டிய அங்கே கட்டாயம். சரிங்களா? ஒரு பழமொழி சொல்கிறாங்க, கண்ணு பார்த்தா கையை செய்யும் ஆட்டோமேட்டிக்காக அப்படின்றது. அந்த மாதிரி நானும் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே கற்றுக்கிட்டேன். ஏன்னா நம்மளை வந்து ஒருத்தர் வந்து ஏளனமாக அங்கே பேசும்போது கண்டிப்பாக அவங்க முன்னாடி வந்து நம்ம பதிலடி கொடுத்தே ஆகணும். அதுக்காக தான். சரிங்களா? இந்த மாதிரி வேலை எல்லாமே நானும் கற்றுக்கிட்டேன். என்னதான் நம்ம ஆள் வச்சு செஞ்சாலுமே கண்டிப்பாக எல்லாத்துக்குமே நம்ம ஆள் வந்து எதிர்பார்க்க முடியாது. நம்மளும் அது வந்து செய்ய கற்றுக்கணும் எதுவாக இருந்தாலும். சரிங்களா? அப்படின்ற ஒரு கேரக்டர்னா அதனால இந்த மாதிரி வேலையும் கொஞ்சம் ஓரளவுக்கு இறங்கி செய்வேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ரொம்பவே கஷ்டப்பட்டேன். இப்பயும் கஷ்டமாக தான் இருக்குது. அதுவும் எனக்குலாம் சுத்தமாக அந்த தண்ணி ஈரனாவே ஆகாது. பட் இருந்தாலையும் செஞ்சிடுறேன். ஆனால் செஞ்சுட்டா கண்டிப்பாக சொல்கிறேன், 2 நாள் வேலை செஞ்சேன்னா நான் 4 நாள் படுத்துருவேன். அந்த மாதிரி தான் இன்னுமே போயிட்டுருக்கு. இப்போ இந்த செய்கிற வேலை கூட கண்டிப்பாக சொல்கிறேன், நான் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் போயிட்டு 1 வீக் ஆயிடுச்சு எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிட்டு. உங்களுக்கே தெரியும் அந்த மாத்திரை பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. ஹாஸ்பிட்டல் போயிட்டு 1 வீக் என் மறுபடியும் என்னுடைய உடம்பு வந்து பழையபடி ஆகிறதுக்கு வந்து 1 வீக் மேலே ஆயிடுச்சு. சரிங்களா? இதெல்லாம் பார்த்துட்டு தான் இவ்வளோ வேலையை நான் செஞ்சுட்டு தான் கண்டிப்பாக என்னுடைய ஸ்டடீஸையும் நான் வந்து கண்டினியூ பண்ணுறேன். சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து இப்போ ஸ்டடீஸ் மட்டுமே கான்சன்ட்ரேஷன் பண்ணால் அது வந்து தனியாக இருக்கிறவங்களுக்கு சரியாக போயிடும். இப்போ பேச்சுலராக மேரேஜ் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு சரியாக போயிடும். ஆனால் மேரேஜ் ஆனவங்க வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையுமே ஃபேஸ் பண்ணும். இப்போ வந்து வீட்டில் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ்லாம் வராது. சரிங்களா? ஆனால் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை, அவங்க தான் எல்லாத்தையும் எடுத்து பார்க்கணும் அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். நம்மளை வந்து செய்யலைன்னா யாருமே எதுவும் கேட்கல. எனக்குலாம் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி, மேரேஜுக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரி வேலைலாம் பழக்கம் இல்லை. நான் வந்து செய்யாமல் கூட இருக்கலாம், எனக்கு என்ன, யார் என்ன கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் நம்மளை வந்து யார் ஒருத்தர் இவங்க இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி விடுறாங்களோ அவங்களுக்கு முன்னாடி கண்டிப்பாக நான் அந்த மாதிரி இல்லை அதாவது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னுக்கு வந்து காமிக்கணும். சரிங்களா? அந்த ஒரு வைராகியத்துக்கோசரம் தான் நான் வந்து இவ்வளோ ஒரு வேலையும் செஞ்சுட்டு என்னால் முடியலன்னா கூட கண்டிப்பாக ரொம்பவே கஷ்டப்பட்டு இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கேன். அவங்க முன்னாடி அது நிறைய டைம் சொல்லியிருக்கிறாங்க என் காது படவே, படிச்சுட்டு இவ மாட்டு வேலை செய்கிறா, மாட்டு சாணி வாடுறான்னு சொல்லிட்டு. நான் தான் அவங்க முன்னாடி சொல்லுவேன், திரும்ப பதிலடி கொடுத்துருவேன். என்னன்னா ஒருத்தர் வந்து திருடினா தப்பு, ஒருத்தர் வந்து ஏமாத்தி அவங்க கிட்ட இருந்து அபகரிச்சா தப்பு, நேர்மையா நம்ம எந்த ஒரு தொழில் செஞ்சாலுமே தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே அந்த இடத்துல பதிலடி கொடுத்துருவேன். அதனால அவங்க சொல்றதும் தான் சொல்லட்டும், ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. ஆனா கண்டிப்பா ஒரு நாளைக்கு இல்லைன்னா ஒரு நாளைக்கு என்னுடைய லட்சியத்தை கண்டிப்பா அடைஞ்சே காமிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னுடைய லைஃப்பை வந்து நான் ரன் பண்ணிட்டு போயிட்டு இருக்கேன். சரிங்களா?
ஏன்னா எனக்கு வந்து மிகப்பெரிய கோல், சின்ன வயசுலேருந்தே நான் ஒவ்வொரு ஸ்டேஜுமே ஸ்கூல் லைஃப் ஒவ்வொரு ஸ்டேஜ் கடந்து வரும்போதுமே ரொம்பவே ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணி தான் கடந்து வந்திருக்கிறேன். அது எனக்கு தெரியும் இந்த கல்வியினுடைய, அதாவது எஜுகேஷனுடைய முக்கியத்துவம் எவ்வளவு அப்படின்றது, சரிங்களா? ஏன்னா ஆனால் இப்பயும் நான் ஃபீல் பண்ணுறேன், இவ்வளோ லேட்டாகவும் ரொம்பவே ஃபீல் பண்ணுறேன். பட் இருந்தாலும் என் மனசும் சரி உடலும் வந்து ஒத்துழைக்க மாட்டேங்குது. ஏன்னா நம்ம இந்த வேலையெல்லாம் இவ்வளோ வேலையும் செஞ்சுட்டு தான் நம்ம ஸ்டடீஸ் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். நான் அப்படி தான் இவ்வளோ நாளுமே சரி போ, நம்மளுக்கு கஷ்டமாக இருந்தாலும் இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய வேலை இவ்வளோ வேலையும் பார்த்துட்டு என்னுடைய ஸ்டடீஸ் வந்து கண்டினியூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பட் இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு இல்லைனா ஒரு நாளைக்கு என்னுடைய ரீச், என்னுடைய கோலுன்றதை வந்து கண்டிப்பாக அச்சீவ்மெண்ட் பண்ணி காமிப்பேன் அவங்களுக்கு. ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்குற பதிலடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க அன்னைக்கு நினைப்பாங்க, கண்டிப்பாக நம்ம இந்த மாதிரி பேசினா ஆனால் கண்டிப்பாக நம்ம சொன்ன சொல்லுக்கு அவங்க வந்து அந்த மாதிரி இல்லை, அவங்க வந்து கண்டிப்பாக நம் படித்த படிப்புக்கான ஒரு இது வந்து அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அன்னைக்கு தான் தெரியும் அவங்களுக்கு, சரிங்களா? நானும் அதுக்காசுரம் தான் இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம இப்போ நம்ம சிட்டி சைட்னா நமக்கான சைடு இன்கம் வந்து வேற ஏதாவது பண்ணிக்கலாம். ஆனால் வில்லேஜில் இருக்கும்போது வில்லேஜிலிருந்து நம்ம எப்படி இன்கம் வந்து ஈட்ட முடியும் அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா நம்ம வில்லேஜில் இருக்கிறமேன்னு சொல்லிட்டு புலம்பிட்டே இருந்தாலையும் ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? நம்ம இருக்கிற இடத்த வந்து நமக்கானதாக நம்ம மாற்றிக்கணும், சரிங்களா? நம்ம புலம்பிட்டே இருந்தால் நம்ம புலம்புறதுனால நமக்கு ஒன்றுமே ஆகாது. அதனால தான் நான் வந்து இருக்கிற இடத்த வந்து எனக்கானதாக மாற்றிக்கிட்டேன். நம்ம இருக்கிற இடத்துலேருந்தே எந்த மாதிரி நம்மளுக்கு வருமானம் வந்து ஈட்ட முடியும் அப்படின்றது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி தான், எந்த தொழில் செஞ்சால் என்ன, படிச்சிருந்தா ஏன் சாணி வரக்கூடாதா? இப்போல்லாம் நிறைய பேர் படிச்சுட்டு இருக்கவங்க தான் இந்த மாடுங்களை அதிகமாக பார்த்துட்டு அதில் வந்து நல்லாவே வருமானம் சம்பாதிக்கிறாங்க. அதனால எனக்கு இது பிடிச்சிருக்கு சைட் பேசினா தான் கண்டிப்பாக நான் ஒரு நாளைக்கு கவர்மெண்ட் ஜாப் போவேன், சரிங்களா? இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்களும் என்ன மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணுறீங்களா அப்படின்றதையும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.